ஹாய் ஹாய் சார் இயர்ஸ் ஆஃப் எப்படி ட்ராக் பேக் இட்ஸ் ஐகானிக் அது அது சம்டைம்ஸ் அந்த மாதிரி வந்து உக்கார்கே இந்த பதினஞ்சு வருஷம் டிராவல் பண்ணது நாங்க குட்டா பேசிக்கிட்டே இருப்பாரு பேசிக்கா என்னன்னா பிப்டீன் இயர்ஸ் தாண்டி வருவாயா ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் பண்ணீங்க செகண்ட் ரிலீஸ் ஆகியும் தௌசண்ட் டேஸ் மேலே ஓடிட்டு இருக்கு ஒரு மேஜிக்கல் ஃபிலிம் உண்மையிலேயே எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் நம்ம டீமுக்கு தேங்க்ஸ் பண்ணிடலாம் கௌதம் மேடம் சார் ஏ ஆர் ரகுமான் சார் மனோஜ் பரமாம் சார் சார் த்ரிஷா மேடம் எல்லாருக்குமே எங்க என்டையர் டீம் எல்லாருக்கும் தேங்க்யூ சோ மச் அண்ட் த ப்ரொடியூசர் ஆல்சோ அண்ட் ஃபைனலி இங்க என்ன சொல்லுது இங்க என்ன சொல்லுது சொல்லுதா அது மட்டும்தான் அவர் காதலி இங்க ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்லு வேற சொல்லுது அப்புறம் ஓகே